ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குயிக்காக செய்யக்கூடிய தேங்காய் சாதம் அதை தான் இப்போ செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். சாதம் மீதியானா தான் செய்யணும்னு இல்லை, நம்ம புதுசாக சாதம் வடிச்சும் கூட செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த டம்ளரில் 3/4 டம்ளர் அரிசி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அதுக்கு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றி நாம் வேக வைக்க போகிறோம். நான் தண்ணி அளவாக எடுத்துருக்கேங்க. 1.75 டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம இது கூடயே கல்லுப்பு சேர்க்க போகிறோம். இது கூடயே கல்லுப்பு சேர்த்துட்டா சாதம் அளவாக உப்பு வந்து எல்லாத்துக்கும் அளவாக ஈக்குவலாக வெந்துடும். நம்ம மறுபடி அதில் சேர்க்கும் போது அங்கங்கே உப்பு நிற்கும், அந்த பிரச்சனை வராது. இப்போ நல்லா குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கங்க. நீங்கள் நார்மலாக எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி சாதம் வடித்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குங்க. உங்கள்கிட்ட கடலை எண்ணெய் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்திக்குங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்திக்குங்க. உங்கள்கிட்ட உளுந்து இருந்தாலும் உளுந்து சேர்த்திக்குங்க. கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்தாலும் கூட நல்லா தான் இருக்கும். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் பாதியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் எடுத்துக்கங்க. பெரிய வெங்காயம் ஆஃபாக இருந்தாலும் போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர தேவையில்லைங்க, லைட்டாக பொன்னிறமாக வந்தால் போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்குங்க. கருவேப்பிலை வரமிளகாயும் சேர்த்திக்குங்க.
உங்கள்கிட்ட பச்சை மிளகாய் இருந்தாலும் பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இல்லை ரெண்டு மிக்ஸ் பண்ணி சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கினா போதும். நான் 4 முந்திரி பருப்பு சேர்க்குறேங்க, உடச்சி சேர்த்திக்கங்க. முந்திரி பருப்பு சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்திங்க, இல்லாட்டி விட்டுருங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் நல்லா நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், இந்தளவு வதங்கினா போதும். இனி அடுத்து தேங்காய் சேர்க்க வேண்டியதுதான். நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு தேங்காய் எடுத்துக்கங்க. நான் சேர்க்குறது வந்து 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நான் இந்த அளவுக்கு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகம் பேர் சாப்பிட்றனா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து எடுத்துக்கங்க. தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த டைமில் லைட்டாக உப்பு சேர்க்குறேன்னா சேர்த்துக்குங்க. சாதத்துலேயே அளவாக சேர்த்துருக்குறேன்னா இந்த டைம் சேர்க்க தேவையில்லை. சாதத்தில் கொஞ்சம் பத்தலினா இந்த டைம் சேர்த்து வணக்கி விட்டுருங்க. ஏன்னா மறுபடியும் சேர்க்கும் போது எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாது. இப்போ சாதத்தை பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாதம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. சாதம் பார்த்துங்க, குழையவே இல்லை. தண்ணி கரெக்டாக ஊற்றுனீங்கன்னா சாதம் குழையாது. பாருங்கள், உதிரி உதிரியாக அளவாக வந்துருச்சு. இதை ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக ஆறட்டும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு, குழையவே இல்லை சாதம். இப்போ இதில் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் சேர்த்தி கிளறி விட்டால் வேலை முடிஞ்சுதுங்க. சீக்கிரம் செஞ்சிடலாம். நீங்கள் புதுசாக தான் சாதம் வடிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட பழைய சாதம் மிச்சமானாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சாதத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. இல்லாட்டி தேங்காய் வந்து அடி பிடிச்சிரும். சாதம் பாருங்கள் எப்படி பூ மாதிரி வெந்திருக்குங்க. சாதம் குழையவே இல்லைங்க கொஞ்சம் கூட. நல்லா கிளறி விட்டுருங்க. அடியிலேருந்து எடுத்து கிளறுங்க, நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இதுக்கப்புறம் ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை சேர்த்தி இறக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் சாதம் ரெடி. சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருங்க. இது கூட ஏதோ சைட் டிஷ் வச்சுக்கோங்க. சைட் டிஷ் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இதை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, தேங்காய் சாதம் ரெடிங்க. சாப்பிட வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.